ஹாப்பியா இருக்கேன்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
என்னடி என்ன பேசுற நீ?
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து வயலுக்கு இன்றைக்கி வந்து ஆடு மேய்க்க போனோம்.
காலேஜ் கேம்பஸ்குள்ள என்டர் ஆன உடனே எல்லாரும் போனை கொண்டு வந்து என் முகத்துல
அதை பற்றி தான் இந்த வந்து வீடியோ பார்க்க போகிறோம். இந்த தழை வந்து அளக்கிற வச்சுட்டு எதுக்கு இப்படி அறுத்து போடுறோம்னா, ஆடு வந்து எங்கேயும் போகாது, நம்மளை சுற்றியே நிற்கும்.
நேத்து நைட்டு நீயும் டாடி போட்ட சண்டைய சோஷியல் மீடியால பாத்துருக்காங்க.
அதுக்காக தான் வந்து இப்படி வந்து அறுத்து அறுத்து மேலே இருக்க தழையெல்லாம் வந்து கீழே அறுத்து போடுறது.
அப்படியே கிண்டல் பண்றாங்க. என் ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் ஸ்டாஃப் ரூமுக்கே கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க.
இதை பார்த்துட்டு நீங்கள் லைக் போட மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கோம். பாருங்கள், இதான் வந்து எங்கள் அம்மையும் நானும் சேர்ந்து ஆடு மேய்ச்சோம் அன்னைக்கு. எதுக்காக இப்படி மேய்க்கிறோன்னா, இப்போ அந்த சைடு போனால் எங்கள் அம்மையும் ஓட்டும், இந்த சைடு போனால் நான் ஓட்டுவேன். அதனால் நடுவில் நின்னாச்சு, வயலை சுற்றி நடுவில் நின்றுட்டு நாங்கள் மேய்ச்சிக்கிட்டு இருந்தோம்.
முடியல, அதனாலதான் வந்துட்டேன்.
நான் இந்த பக்கம் நின்றுக்கிட்டேன், எங்கள் அம்மையும் வந்து அந்த பக்கம் நின்றுக்கிட்டுச்சு. இதான் பாருங்கள் எப்படி பசுமையாக இருக்குன்னு. இதான் ஃபுல்லாக எங்கள் இப்போ வந்து நல்லா மழை பெஞ்சதுனால இந்த வருஷம் நல்லா எல்லாருமே வந்து நடவு நட்டுட்டோம். நடவு நட்டுருக்காங்க எல்லாருமே வந்து மேக்ஸிமம் யாரும் பயிர் வைக்காமல் ஆடு மாடு இல்லாமல் எங்கள் ஊர்லலாம் இருக்கவே மாட்டாங்க.
என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வேற
ஆடு வேறு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. மாட்டோட வந்து ஆடு நிற்கவே நிற்காது. நானும் நின்னதுனால எங்கள் அம்மைக்கு கொஞ்சம் ஈஸியாக போயிடுச்சு.
இப்ப நான் என்ன தப்பு பண்ணேன் இனியா? நீ எந்த தப்புமே பண்ணலமா, எந்த தப்புமே பண்ணல.
இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஒரு பார்க்கவும் மாட்டீங்க தெரியும், இருந்தாலும் ஒரு விவசாயம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் ஏன் இவ்வளவு கோவத்துல இருக்க? நீ என்ன சொல்றியோ அது பண்ணுவ. ஆனா நான் மட்டும் கோவப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, ஜாலியா இருப்பேன்.
மற்றதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, எங்களை மாதிரி விவசாயி சின்ன சேனலுக்கெலாம் நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்படியே ஏரியை போய் பார்த்துட்டு அப்படியே போகலாம்.
பாருங்கள் எப்படி காற்று அடிக்குதுன்னு, எவ்வளோ அழகாக அந்த சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல் வருமானு பாருங்கள். எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக பசுமையாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
இதோ பாரு இனியா, உன் பாட்டி மாதிரியே பேசாத.
ஃபுல்லாக எங்கள் சைடெலாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே விவசாயம், ஆடு மாடு இதே மாதிரி உள்ளவங்க தான்.
சும்மா ரோட்ல போயிட்டு இருந்தவரோட சட்டையை புடிச்சா நான் சண்டை போட்டேன். அவர் அவ்வளவு தப்பு பண்ணிருக்காரு.
எங்கள் ஊர் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு நல்லவர் மாதிரி ஏன்கிட்டயே வந்து சவால் விடுறாரு.
இங்கே நடவு நட்டிருக்காங்க, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி விட்ருக்காங்க.
ஏன்பா டாடி மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த? என் ஹோட்டல் பேரை கெடுக்க பார்த்திருக்காரு. ஹோட்டல்ல சாப்பிட்டவங்களோட உயிரோட விளையாடி இருக்காரு. எனக்கு அவ்வளவு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்காரு.
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்கள்.
இத்தனை நாள் நான் உருவாக்கி வச்சிருந்த நம்பிக்கைய ஒரே நிமிஷத்துல இல்லாம பண்ணிட்டாரு.
இதான் பார்த்தீங்கன்னா அந்தாண்ட சைடு ஏரி இருக்கும், ஆனால் அதை எடுக்க முடியல. ஒரு
உன் பாயிண்ட் எல்லாம் கரெக்ட் தான். ஆனா அதே மாதிரி டாடியும் ஒரு பாயிண்ட் வச்சிருக்காரு, அதுவும் கரெக்ட் தான்.
இதில் தான் நீங்கள் இன்றைக்கி நாங்கள் ஃபுல்லாக நின்று ஆடு. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா இதான் கேணி. எங்கள் ஊரில் நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கேணியில் தான் நாங்கள் வந்து குளிப்போம், துணி துவைக்கிறது எல்லாமே இந்த கேணியில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
அவரோட பாயிண்ட் எப்படி கரெக்டா இருக்க முடியும்? அக்கா, நான் முடிச்சிடுறேன்க்கா. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போடுறாங்க, பிரச்சனை பண்றாங்க.
ஆனால் இப்போல்லாம் வந்து தண்ணி இல்லாததுனால எங்களால் அங்கே கேணிக்கெலாம் போக முடியல. இப்போல்லாம் நாங்கள் இந்த கேணிலலாம் துணி துவைச்சது சின்ன பிள்ளையில. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
சந்தோஷமா இருந்து ரொம்ப நாள்.